என்னங்க நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் எங்க வாங்க போறோம் நோ கவல ஆல்வேஸ் அவர் ஃபேவரட் கங்கா ஸ்வீட்ஸ் இருக்கே குவாலிட்டி அண்ட் பிரைஸ்ல அவங்க தான் பெஸ்ட் நான் ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன் சோ நோ டென்ஷன் கங்கா ஸ்வீட்ஸ் அவேலபிள் அக்ராஸ் சென்னை அண்ட் திருவள்ளூர் எதிரிகளை எல்லாம் ஜெயித்து சிம்மாசனத்தில் அமர்ந்து வெற்றி பெறக்கூடிய சிம்ம ராசி சிம்ம ராசியில பிறந்த ஆண்களுக்காகட்டும் பெண்களுக்காகட்டும் பெண்களுக்கு எல்லா சொல்றதையும் நல்லா கேட்பாங்க ஆனா பன்னிரண்டு ராசியில வந்து ராஜ குணங்கள் அதிகமாக பெற்ற ராசி சிவராசி என்பர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனம் இப்போ தேவை சனி பகவானுடைய வகர்கதி ஜூன் மாதம் நடந்து நிவர்த்தியாகி அதே கும்பத்திலே அவர் நேர்கதி வந்து நவம்பர் மாதம் பெறுவதால் பைரவருக்கு உணவளிக்க வேண்டும் அதாவது திருநாய்களுக்கு நீங்க தண்ணி உணவு மறக்காம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருவாக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் எப்பவும் போல இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமிதேவ சர்வகாரியேஷு சர்வ காரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு புத்தாண்டு இருபத்தி நான்கு பலன்கள் வரிசையில எதிரிகளை எல்லாம் சிம்மாசனத்தில் அமர்ந்து வெற்றி பெறக்கூடிய சிம்ம ராசி அதாவது கால புருஷன் தன்னுடைய பயணத்தை மேஷராசியில் தொடங்குகிறார் அங்கிருந்து ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசி காலபுருஷனுக்கு காதல் ஸ்தானமாக வரக்கூடிய சிம்மராசி சிம்மராசியில பிறந்த ஒருத்தர் நான் லவ் பண்ணல அப்படின்னு சொன்னா வாழ்க்கையில அதை விட ஒரு பச்சை பொய் வந்து இருக்கவே முடியாது அதாவதுகள் விதி ஆக முடியாது லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கலாம் பத்து லட்சத்துல ஒருத்தர் இருக்கலாம் தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் சிம்மராசில லவ் பண்ணாமல் என்பர்களுக்கு இந்த வீடியோல மூணு பகுதியா பிரிச்சு நம்ம பார்க்க போறோம் முதல் பகுதியானது என்ன இப்ப சிம்மராசிக்கு நடந்துகிட்டு இருக்கு இவங்க குணாதிசயம் என்ன அடுத்த பகுதியானது புத்தாண்டுல என்ன நடக்க போகுது என்ன செய்யணும் அதை பற்றிதான் தெளிவா ரத்தம் சுருக்கமா இப்போ சிம்மராசி சொன்னராசில பிறந்த ஆண்களுக்கும் ஆகட்டும் பெண்களுக்காகட்டும் எல்லா சொல்றதையும் நல்லா கேட்பாங்க ஆனா அதுபடி படி மாட்டாங்க இந்த காதலை வாங்கி இந்த காதலை விட்டுருவாங்க சிம்மராசில பிறந்த யாராக இருக்கட்டும் தன்னம்பிக்கையுடைய அடையாளமாக வாழ்வார்கள் சும்மா பேசறதுலாம் உண்மையிலே வந்து சிம்ம ராசி தான் ராஜா தான் ராசியில வந்து குணங்கள் அதிகமாக பெற்ற ராசி அடுத்தவர்களை ஆழ்வதற்கு தகுதியான ராசி சிம்ம ராசி இவர்கள்ட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு காட்டுல இருக்கிற சிங்கம் சிம்மம் காட்டுடைய ராஜா இவங்கள்ட என்ன ஸ்பெஷாலிட்டினா லீடர்ஷிப் குவாலிட்டி தலைவனுக்குரிய பண்பு பண்புகள் அவங்களுக்கு இருக்கும் சிம்ம பிறந்த உங்களுக்கு யாரையும் எப்படி கையாள்வது ஒரு ஆயிரம் பேரை எப்படி கவர்ன் பண்றது இதுல என்ன விஷயம் மத்த ராசிகளுக்கும் உங்களுக்குன்னா மத்த ராசிக்காரர்கள் சுயநலத்தை இதை கலப்பாங்க சிம்ம ராசியில பிறந்தவர்கள் மட்டுமே நீங்க சுயநலமே உங்களுக்கு இல்லைங்க மற்றவங்களுக்கு ஒன்னு செய்யணும் சொன்னா உடனே உங்களுக்கு செய்யணும் ஆத்திரமா என்கிட்ட வந்து கேட்டான் உடனே செய்யணும் அதே மாதிரி உங்களுக்கு எதிர்த்தாங்கன்னு சொன்னா அவங்கள எந்த நிலைக்கும் போய் பந்தாடக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரர்கள் எல்லாருக்கிட்டையும் இறக்கப்பட்டு தன்னுடைய வாழ்க்கையை வந்து இழந்து இறக்கப்பட்டு செஞ்சு செஞ்சு லட்சம் சிம்மராசி அன்பர்கள் கோமாளியாக இருக்கிறத பார்க்க முடியும் ஏன்னா சிங்கம் காட்டுராஜா வந்து எல்லாத்தையும் நம்பிடும் எல்லா கருணையா இருக்கும் தலைவனா இருந்தா என்ன கருணை பண்பு வந்து அவசியம் ஆனா அவங்க தான் தான் எல்லாரும் ஏமாத்துவாங்க அந்த மாதிரி ஏமாந்து இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் அதே மாதிரி பெரும்பாலான சிம்மராசி அன்பர்களுக்கு கணவனுக்கு நல்ல மனைவி அமையாது மனைவிக்கு நல்ல கணவன் அமைய மாட்டாங்க ரெண்டு பேருமே நல்லவங்களா இருப்பாங்க ஆனா ஒத்துவராது இந்த அமைப்பு நூத்துல எண்பத்தஞ்சு சதவீத சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டு வீட்டுல எந்நேரமே பொண்டாட்டி சொல்றது கேட்காத புருஷன் யாருன்னா சிம்மராசி அதே மாதிரி யார் என்ன சொன்னாலும் தாம் போற பாத சரின்னு நம்பக்கூடிய ஒரே ராசி சிம்மராசி எவ்வளவு கீழே விழுந்தாலும் எத்தனை சவால்களை மேல போட்டாலும் ஆயிரம் தடவை கல்லால் அடிச்சாலும் மறுபடி எழுந்து சாதிக்க முடியும் அப்படின்னு உலகத்துக்கு நிரூபிக்கிறது ஒரே ராசி அது நீங்க தான் சிம்ம ராசி இப்ப சிம்மராசி என்ன நடந்துட்டு இருக்கு கண்டக சனி நடக்குது எப்பவுமே பொண்டாட்டி கிட்ட புருஷன் இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்கு சிம்மராசி என்ன பண்ணணும் கம்மி பண்ணணும் சிம்மராசிக்கு என்ன ஒரு கெட்ட பழக்கம் அதிகமா பேசக்கூடியது அத பேச்ச கம்மி பண்ணணும் பேச எல்லா சிம்மராசியும் அதிகமா பேச மாட்டாங்க பெரும்பாலான சிம்மராசி என்பவர்கள் அதிகமா பேசுவாங்க இருபது வார்த்தை பேசுற இடத்துல ரெண்டு வார்த்தையே பேசுங்க காலம் சரியில்லாத போது விட்டு கொடுத்து போங்க மனைவி கிட்ட ஜெயிச்சு வாழ்க்கையை விட மனைவி கிட்ட தோத்து வாழ்க்கையை ஜெயிக்கிறத பழக்கமாக வச்சுக்கோங்க மூணாவது பாயிண்ட் சிம்மராசிக்கு இப்போ என்ன நடக்குதுன்னா நல்ல போயிட்டு இருந்த ஒரு இடம் திடீர்னு அப்படியே கீழே வர மாதிரி ஒரு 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 விதமான மாற்றங்கள் நடக்குது இனி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கு கொஞ்சம் சேலஞ்சஸ் வர்றதுக்கு ஆனாலும் இப்பவே சிம்மராசிக்கு பல சில மாற்றங்கள் வாழ்க்கையில் நகர்ந்துக்கிட்டே இருக்கு ரெகுலராக நடக்க வேண்டிய விஷயங்கள்லாம் போயிட்டு தான் இருக்கு இருந்தாலும் ஏதோ மனசில் ஒரு சஞ்சரம் தன்னறியாத பயம் தன்னறியாத குழப்பம் இது சிம்மராசி அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இருந்தே ஆக வேண்டும் ஒன்று ரெண்டு விதி விளக்குகள் இருக்கலாம் விதி விளக்குகள் விதி ஆகாது அந்த அடிப்படையில் சிம்மராசி அன்பர்களுக்கு இது இருந்தே ஆகும் சிவராசி அன்பர்கள் இப்போ வேற என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா வேலை மாற்றங்கள் இடமாற்றங்கள் கண்டிப்பாக சிம்மராசியில் பல பேருக்கு நடக்குது அது மட்டும் இல்லாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் நல்ல முடிவெடுக்கக்கூடிய தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்கள் இப்பொழுது சற்று தடுமாறுவீர்கள் முடிவெடுப்பது அது உறவை பத்தின முடிவாக ரிலேஷன்ஷிப் பத்தின முடிவாக இருந்தாலும் வேலை பத்தின முடிவாக இருந்தாலும் வியாபாரம் பத்தின முடிவாக இருந்தாலும் பதவியை பற்றிய முடிவாக இருந்தாலும் சற்று தடுமாற்றம் இருக்கும் சிம்மராசி என்பர்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப கவனம் இப்போ தேவை ஏன்னா உங்களுடைய புத்திரக்காரகன் சிம்மராசிக்கு வந்து அஞ்சாம் இடம் புத்திரகாரகன் குருவுடைய வீடு குருவே ஒரு புத்திரகாரகன் தான் அவர் உங்களுடைய அதாவது பாகிஸ்தான் என்று சொல்லக்கூடிய மேச்சத்தில் இருந்து ரிஷவராசிக்கு பத்தாம் இடத்துக்கு வருவதனால் பத்தாம் இடத்துல குரு வருவதனால் சிம்மராசிக்காரர்களுடைய புத்தர்களுக்கு சில பிரச்சனைகள் வரும் ஜாக்கிரதையாக இருக்கணும் தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் சிம்வராசிக்காரர்களுக்கு வளர்ந்த பிரச்சனை இருக்கான்னு நான் அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் சிம்ராசியில் இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்கள் இளைஞர்கள் நவ் ஆர் உங்க காதலை வந்து நீங்க உடனே சொல்லணும் ரெண்டாவது பெற்றோர்களுடைய சம்மதத்தோடு திருமணம் செய்வது உங்களுக்கு நல்லது சிம்ம ராசிக்கு எஸ்பெஷலி அது நல்லது அவசரப்பட்டு தனியா போய் திருமணம் பண்ணி இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளேயே சண்டை வந்து பிரிஞ்சாலும் பிரியலாம் தவறா அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமாகவும் முடியலாம் ஆக அந்த ஒரு நினைப்ப நீங்க வச்சுக்கணும் சிம்மராசில் இப்போ படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் இவர்களுக்கு ஒரு பொற்கால் கோல்டன் பீரியடு எதை படித்தாலும் எந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணி எனக்கு வேணும்னு படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சப்ஜெக்ட் அந்த ஸ்ட்ரீம்ல அட்மிஷன் கிடைக்கும் எந்த பிஜி படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ எந்த காலேஜில் படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அட்மிஷன் கிடைக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு இப்போ வருகின்ற புத்தாண்டில் ரெண்டு கிரக மாற்றங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கு அதாவது ஒண்ணு வந்து குருவுடைய மாற்றம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறது மற்றொன்று சனி வந்து உங்களுடைய ஏழாம் இடத்துல வகரகதியாகி மறுபடியும் நிவர்த்தி நவம்பர் மாதம் ஜூன் மாதம் பகிரகதி அடைஞ்சு நவம்பர் மாதம் நிவர்த்தி ஆறாது ரெண்டு நிகழ்வு எடுத்துக்குவோம் குரு பகவானுடைய நிகழ்வு என்பது சில பிரச்சனைகளை தொழில் ரீதியாக கொடுத்தாலும் கூட உங்களுக்கு ஸ்திரமான நல்ல கர்மாவை அது உங்களுக்கு பண்ணி கொடுக்கும் அதாவது நீங்க நல்ல விஷயங்களை செய்யறதுக்கும் நல்ல விஷயம் நல்ல நல்லவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்து உங்களை செய்யவும் வைக்கும் ஒண்ணு அடுத்தது குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவானுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் போது புதிசாக தொழில் தொடங்குபவர்கள் சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்கள் ஸ்கூல் காலேஜ் எஜுகேஷனல் ட்ரைனிங் கேராது நீங்க தாராளமாக தொடங்கலாம் நல்லது நடக்கும் தனிப்பட்ட உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக கன்சல்டேஷன் நீங்க எடுத்துட்டு வாங்க நாங்கள் பார்த்தே ஆகணும் அப்பதான் உறுதியாக சொல்ல முடியும் ரெண்டாவது சனி பகவானுடைய வகர் ஜூன் மாதம் நடந்து நிவர்த்தியாகி அதே கும்பத்திலேயே ஒரு நேர்கதி வந்து நவம்பர் மாதம் பெறுவதனால் என்ன பலன் சிம்ம ராசியில இருக்கக்கூடிய விட்டு பிரிஞ்ச மனைவி விட்டு பிரிந்த கணவன் உடனடியாக வந்து சேருவாங்க இதுதான் மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்ட் பல ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு காரணமாக விவாகரத்து வரைக்கும் கேசு போன குடும்பங்கள் ஒன்றாக இணையும் அந்த குழந்தைகள் ஒன்றாக அப்பா அம்மாவோட சேருவாங்க இது ஒரு மிகப்பெரிய பிரேக்கிங் நியூஸ் ஒரு குட் நியூஸ் சிம்மராசிக்கு அடுத்த ஆண்டு என்பது வாழ்க்கையில மறக்க முடியாத நல்ல திருப்பு முனைகள் நிறைந்த ஆண்டாக அமையும் முதல்ல எண்ணியே பார்க்க முடியாத மிகப்பெரிய வேலையில உட்கார்றதுக்கு வாய்ப்பு உண்டு பதவிகள்ல வாய்ப்புண்டு வாய்ப்பு உண்டு அடுத்தபடியாக டெபாசிட்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல ரிட்டர்ன்ஸ் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு பத்து வருஷத்துக்கு மேல வீடு வாங்கல சார் அப்படின்னா அடுத்த வருஷம் வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையக்கூடியது சிம்மராசிக்கு இருக்கு எனக்கு ஒரு நிறைய நாள் ஆச்சு சார் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் குழந்தை இல்லைன்னு சொன்னா புத்திரபாகியம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இப்படி சிம்ம ராசிக்கு வாழ்க்கையே நல்ல வழியில் மேற்படி இமய இமயமலை அளவிற்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அமைகிறது என்றால் அது மிக அல்ல பயன்படுத்திக் கொள்ளணும் எப்படி பயன்படுத்திக்கிறது ஃபர்ஸ்ட் நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா சூரியனாருடைய கோவில் தஞ்சை மாவட்டத்துல இருக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வரணும் சரி போக முடியல சார் என்னால் பணம் செலவழிச்சிட்டு எனக்கு வசதி இல்லைங்க வீட்டில் உட்காந்த பணியை யூடியூப்பில் ஆதித்யா ஹிரதயம் ஸ்லோகம் சொல்லணும் ஆதித்ய ஹிருதயம் புண்யம் பரமாம் பவித்ரம் அப்படின்னு நான் வரும் அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லணும் இல்லை யூடியூப்பில் கேட்கணும் இதுவும் முடியல அப்படின்னாக்க பைரவருக்கு உணவளிக்க வேண்டும் அதாவது திருநாய்களுக்கு நீங்க தண்ணி உணவு மறக்காம ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாய்க்கு நீங்க கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கை வந்து கம்ப்ளீட்டா மாறும் எல்லாத்துக்கும் மேல தினம் நீங்க முடிஞ்சால் விஷ்ணு சஹசிரநாமத்தை பாராயணம் செய்யுங்க உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் இதை நீங்க பாராயணம் தினம் சொல்ல வேண்டும் ஓம் ஓஷபத் காலையில இருந்து எழுந்து குடிச்சுட்டு சுவாமிக்கு விளக்க வச்சிட்டு நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யும் உங்கள் வாழ்க்கையில் நினைத்தே பார்க்க முடியாத அளவில் நல்லது நடக்கும் சிம்மராசி என்பர்களே கடந்த ஒரு ரெண்டு மூணு வாரம் அதாவது ஒரு மாசத்தில இருந்து சிம்மராசி என்பர்கள் பல பேர் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் என்னுடைய வீடியோஸை ஃபாலோ பண்றீங்கிறது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி கொடுக்குறது அதே மாதிரி உங்களுடைய ஆதரவை இந்த வீடியோக்கும் நீங்க கொடுக்க வேண்டும் மறந்துடாதீங்க அடுத்த வாரம் சிம்மராசிக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயமாக வரக்கூடிய வீடியோக்களை நாங்கள் பதிவிட போறோம் தொடர்ந்து பாருங்க உங்களுடைய ஆதரவையும் சப்போர்ட்டையும் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அடுத்து வரும் காணொலியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் மருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் ஜோதிடர் கலாநதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்